அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே,
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, வரப்போகும் தேர்தலிலே
வணக்கம். இது தேர்தல் திருவிழா. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிக்கிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பரப்புரைன்னு தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில பார்க்கலாம்.
நல்லா ஜோரா கை தட்டுங்க, காலையை கிளப்பிங்கப்பா.
இதுதாம்மா அந்த கல்லு.
கிரப்ட மாத்தப்பா, கதையை மாத்து.
நானாவது கல்லை காட்டினேன், இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்திருக்காரு பாருங்க.
நானா ஸ்டாலினா?
ஆர் என் ரவியை கூட எதிர்க்க முதுகெலும்பு இல்லாத பழனிசாமி அவர்களே.
எனக்கா முதுகெலும்பு இல்ல, நல்ல வலுவா இருக்குதுப்பா.
பழனிசாமியின் குடுமி இப்ப பாஜக கையில் இருக்கு.
யாருக்கு நாங்கள் அடிமை அல்ல.
உங்களால் ஒருபோதும் பாஜக விமர்சிக்க எதிர்க்க முடியாது.
அதுக்கு துணிவில்லை.
அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே,
புதுச்சேரியில ரங்கசாமிய டம்மியா உட்கார வச்சுட்டு பாஜக பம்மாத்து ஆட்சியை நடத்துறதா விமர்சிச்சிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கூட்டணி அரசுல இருந்தாலும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்தை கொடுக்காம தன்னோட கைப்பிடியில பாஜக வச்சிருக்கிறதாவும் அவர் விமர்சிச்சிருக்காரு.
புதுச்சேரியில இந்தியா கூட்டணி சார்பா போட்டியிடுற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரிச்சு சிங்காரவேலர் திடல்ல நடந்த கூட்டத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்று வாக்கு சேகரிச்சாரு. கூட்டத்துல பேசின அவரு, ஆளுநர்களை வச்சு பாஜக எதிர்க்கட்சி ஆள்ற மாநிலங்களை குறிவைச்சு தொல்லை கொடுக்கிற நிலையில அதுக்கு விதிவிலக்கா புதுச்சேரியிலையும் தொல்லை கொடுக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. முதலமைச்சரா உள்ள ரங்கசாமிக்கு ஏற்பட்ட நெருக்கடியை கொடுத்து அவரை கைப்பாவையா பாஜக வச்சிருக்கிறதா அவர் குற்றம் சாட்டினாரு.
காவல்துறையில பத பதவி காலம் முடிஞ்சதும் இவங்களை எல்லாம் ஆளுநராக்கி அரசியல் சட்டத்தை மீறி பாஜகவுடைய ஏஜெண்டுகள் மாதிரி விளம்பரத்துக்காகவே செயல்படுறாங்க. இப்படி ஆளுநர்கள் தொல்லை கொடுக்கிறது எதிர்கட்சிகளை ஆளுகிற மாநிலங்களுக்கு மட்டும்தான் நினைக்காதீங்க. அதுலேயும் புதுச்சேரி விதிவிலக்கு. இங்க ஆளுகிற பாஜக கூட்டணி கட்சி முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் ஏகப்பட்ட நெருக்கடி. பாஜகவை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரியோட முன்னேற்றம், மக்களுடைய வளர்ச்சி, இதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க.
அதிகாரத்தை கைப்பற்றணும், அதுக்கு என்ன வேணும்னாலும் செய்வாங்க. இதுதான் பாஜகவுடைய கொள்கை. தமிழ்நாடு மாதிரி மாநிலமாக இருந்தால் அதை முனிசிபாலிட்டியாக மாற்றணும். புதுச்சேரி மாதிரி யூனியன் பிரதேசமாக இருந்தால் அதை கிராம பஞ்சாயத்து மாதிரி ஆக்கிடணும். ஒட்டுமொத்தமாக எல்லாரும் டெல்லிக்கு கீழே இருக்கணும். இதுதான் பாஜகவோட அஜெண்டா. அதனால்தான் கூட்டணி அரசு இருந்தாலும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுக்காம தன்னுடைய கைப்பிடியிலே வச்சிருக்கு பாஜக.
தொடர்ந்து பேசின முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பாஜக வேட்பாளரான நமச்சிவாயம் இதுவரைக்கும் போன கட்சிகளோட பட்டியல் வாசிச்சதோட அந்த பட்டியலை பார்த்தா தனக்கு தலையே சுத்தினதாகவும் கிண்டல் பண்ணாரு.
தனி கட்சி ஆரம்பிக்க காரணமே நமச்சிவாயம் தான். இப்போ அந்த நமச்சிவாயத்துக்கு ஓட்டு கேட்டு வர நிலையை ரங்கசாமிக்கு உருவாக்கி அந்த கட்சியை உங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிறது தான் ஜனநாயகமா? உள்துறை அமைச்சராக சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தவரை தேர்தலை நிறுத்தி இருக்கிறாங்க. நமச்சிவாயம் எத்தனை கட்சி மாறி இருக்காருன்னு வாங்கி பார்த்தா எனக்கே தலை சுத்துது. எத்தனை கட்சி இருக்காருன்னு கணக்கு போட்டு பார்த்தேன், தலை சுத்துது எனக்கு. திமுகவில் இருந்த நமச்சிவாயம் மதிமுகவுக்கு தாவினார், மதிமுகவிலிருந்து தமாகவுக்கு தாவினார், தமாகவிலிருந்து புதுவை மாநில காங்கிரஸுக்கு தாவினார், புதுவை மாநில காங்கிரஸிலிருந்து மீண்டும் தமாகவுக்கு தாவினார், தமாகவிலிருந்து காங்கிரஸுக்கு தாவினார், காங்கிரஸிலிருந்து பாஜகவுக்கு தாவினார். இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு நான் வந்தால் அவர் எந்த கட்சியில் இருப்பாரோ யாமரியன் பராபரம். அதை நமச்சிவாயத்துக்கு தெரியாது.
மாநிலத்திலையும் மத்தியிலும் ஒரே கூட்டணியில இருக்கிற கட்சிங்க ஆட்சிக்கு வந்தா தேனாரும் பாலாரும் ஓடுன்னு சொன்னீங்களே, புதுச்சேரியில அப்படி ஏதாவது ஓடுதான்னு பாஜக கூட்டணியை பார்த்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார்.
ஒன்றியத்திலையும் மாநிலத்திலையும் ஒரே கட்சி, ஒரே கூட்டணி கட்சிகள் ஆட்சிக்கு வந்தா தேனாரும் பாலாரும் ஓடுன்னு சொன்னாங்களே, புதுச்சேரியில் ஓடிச்சா? புதுச்சேரி மக்கள் போராடி பெற்ற விடுதலையை, மக்களுடைய உரிமையை ஒன்றிய மோடி அரசு பறிக்க விட்டு வேடிக்கை பார்த்த ரங்கசாமி இப்போ எந்த முகத்தோட பாஜகவுக்கு வாக்கு கேட்டு வராரு? இதுல இன்னொரு பக்கம் பாதம் தாங்கி பழனிசாமியோட அதிமுக வராங்க. அதிமுக கூட்டணியை பத்தி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, சிம்பிளி வேஸ்ட்.
பாஜக வேட்பாளருடைய நன்மைக்காக தான் அதிமுக இங்கே தேர்தலில் நிற்குது என்பது புதுச்சேரி மக்களான உங்களுக்கே நல்லா தெரியும்.
புதுவை என்பது படுத்துக் கொண்டிருக்கும் சிங்கம், அந்த சிங்கத்துக்கு சோதனை வந்தா சிலிர்த்து எழுமுன்னு எழுத்தாளர் பிரபஞ்சனின் வரிகளை மேற்கோள் காட்டின முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த வரிகளை உண்மையாக்க வேண்டும்னு வாக்காளர்களுக்கு கோரிக்கை வச்சாரு.
வேட்பாளர் கலந்தாய்வு கூட்டத்துல அதிமுக வேட்பாளர் பாதியிலேயே வெளியேறினதுனால பாஜக நாம் தமிழர் கட்சியினர் கொந்தளிச்சு போய் வாக்குவாதங்கள்ல ஈடுபட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
வர்த்தக தொழிற்குழுமம் சார்பா நாகை கோட்டைவாசல் பகுதியில வேட்பாளர்கள் கலந்தாய்வு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. இதுல அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் கலந்துகிட்டாங்க. கூட்டத்துல முதல்ல பேசின அதிமுக வேட்பாளர் சுர்ஜித் சங்கர், நாகையில விமான நிலையம், நாகையிலிருந்து சிங்கப்பூருக்கு கப்பல் போக்குவரத்துன்னு பல வாக்குறுதிகளை அள்ளி இறைச்சாரு. ஒரு மணி நேரமா பேசின அவரு தன்னோட பேச்ச முடிச்ச உடனே அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அவர் கூடவே அதிமுகவினரும் கிளம்பிட்டாங்க. இதனால கடுப்பான நாம் தமிழர் கட்சி பாஜக வேட்பாளருங்க, அவர் பேசுறப்போ நாங்க கேட்டோம்ல, இப்ப நாங்க பேசும்போது அவர் கேட்கறது தானே நியாயம் அப்படின்னு வாக்குவாதத்துல ஈடுபட்டாங்க. ஒரு கட்டத்துல பொறுமையை இழந்த அவங்க கூட்டத்துல பேசாமலே அங்கிருந்து புறப்பட்டாங்க. இதனால கூட்டத்துக்கு வந்த பாஜக, நாம் தமிழர் கட்சியினரும் புறப்பட்டாங்க. இப்படி எல்லோரும் போயிட்டா நான் தயார் பண்ணிட்டு வந்த உரைய என்ன பண்றதுன்னு யோசிச்ச சுயேட்சை வேட்பாளரான பிரேம் காலி நாற்காலிகளை பார்த்தபடி ரொம்ப சீரியஸா உரையாற்றினாரு.
திடீர் சாம்பார் திடீர் சமையல் மாதிரி பாஜகவோட திடீர் கூட்டணி வச்சிருக்கிற சரத்குமார் திடீர்னு காணாம போயிடுவாங்கன்னு திடீர்னு பேச்ச பேசியிருக்காரு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார்.
ஒரு வழியா வந்த உதயகுமாருக்கு சொல்லி வச்ச மாதிரி பூக்களை தூவி பெண்கள் வரவேற்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா மைக்கு பிடிச்சவரு பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார கடுமையா விமர்சிச்சாரு. திடீர் சாம்பார் மாதிரி ராதிகா திடீர் கூட்டணி வச்சிருக்கிறதாவும் உதயகுமார் தெரிவிச்சிருக்காரு.
இந்த திடீர் சாம்பார், திடீர் சமையல், திடீர் கேசரிம்பாங்க. அதே மாதிரி திடீர் கூட்டணி, திடீர் கட்சின்ற மாதிரி சரத்குமாரும் ராதிகா சரத்குமாரும் திடீர்னு போய் கட்சியில சேர்ந்துட்டு திடீர்னு சீட்டு வாங்கிட்டு வந்தாங்க. திடீர் திடீர்னு வந்தவங்க இப்ப திடீர்னு வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்கள பார்க்கவே முடியாது நம்ம. ஏன்னா எப்ப கட்சி ஆரம்பிச்சாங்க, எப்ப கட்சியை நடத்துனாங்க, எப்ப கூட்டணியில சேர்ந்தாங்க எதுவுமே தெரியாது. ஆகவேதான் இன்றைக்கு உங்களிடத்துல நாங்கள் வணங்கி கேட்கிறோம். அவர்கள்லாம் தேர்தலுக்கு வந்து விருந்தாளிங்க. அவங்க வந்தா மோர் கொடுங்க, வெயில் அதிகமா இருக்கு, மண்டையெல்லாம் பொழக்குது, எனக்கு வேற மொட்டை மண்டை வேற இருக்கா, உச்சியில போகுது. அப்புறம் உங்களை மாதிரி தாய்மார்கள் ஏதாவது கூழு கீழ் கொடுத்தா நாங்கள் வாங்கி குடிச்சிட்டு போயிட்டே இருக்கோம். அதே மாதிரி அவங்க வந்தாங்கன்னா வரவேற்கிறேங்க, தப்பு ஒன்றும் இல்லை. வந்தாரை வாழ வைக்கும் திருமங்கலம் தொகுதி, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
தோல்வி பயத்துல பசி எடுக்கிறது, தூக்கம் வருதுன்னு எல்லாத்துக்குமே திமுக தான் காரணம்னு அண்ணாமலை பேசிட்டு வர்றதா கிண்டல் பண்ணியிருக்காரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மூத்த தலைவர் ஆ சவுந்தரராஜன். வேலூர்ல திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்திற்கு ஆதரவா வாக்கு சேகரிச்ச அவரு திமுகவை அழிப்பேன்னு அண்ணாமலை சொல்றாரே, இது என்ன சரத்குமாரோட கட்சியா, உடனே அழிக்கிறதுக்குன்னு கேள்வி எழுப்பியிருக்கார்.
கோயம்புத்தூர்ல ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் கூடிவிட்டது. காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். அவருக்கு பிராந்தி பிடிச்சு போச்சு. ஏன் எனக்கு பசிக்குது? திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் எனக்கு தூக்கம் வருது? திராவிட முன்னேற்ற கழகம். எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம். பார்த்ததெல்லாம் தெரியுது. அதனாலதான் இந்த பயந்தவன் என்ன பண்ணுவான்னா பெரிய தைரியசாலி மாதிரி புலம்புவான். நாங்களாம் சின்ன பையனா இருக்கும்போது இப்ப டூரிங் டாக்கீஸ் இருந்த காலம், இப்பதான் அதெல்லாம் இல்லையே. ஒத்தையில வருவான், கும்மிருட்டா இருக்கும் ரோட்ல. அந்த காலம் அந்த கும்மிருட்டுல பார்த்தா இவனுக்கு பாட்டி வேற சொல்லி வச்சிருக்காளா, பேய் இருக்குது பிசாசு இருக்குதுன்னு இவன் அதை நினைச்சுக்கிட்டே வருவான். அதெல்லாம் என்கிட்ட நடக்காது, இந்த வேலையை என்கிட்ட வச்சுக்காத, இப்படி இவனா பேசிட்டே போவான். கையை கால ஆடி ஒரு மரம் ஆடிச்சுன்னா அதெல்லாம் என்கிட்ட நடக்காது, இப்படி பேசிட்டே போவான். பயந்தவன் எப்படி தனியாய் ஒற்றையாய் தைரியசாலி போல் புலம்பி பிணாத்தி கொண்டு போவானோ அப்படி இன்றைக்கு அவர்கள் பிணாத்தி கொண்டிருக்கிறார்கள். திமுக இல்லாத தமிழகத்தை உண்டாக்குவேன். திமுக சரத்குமார் கட்சியா? கொண்டாந்து உங்கள்கிட்ட ஒட்டி விட்டுட்டு பொண்டாட்டி தலையில ஒரு தாமரையை வச்சு விட்டு போறதுக்கு ரைட்டோட ரைட்டா எப்படி நடக்கும்? திமுக இல்லை, எந்த கட்சி நீ அழிச்சிட முடியும்?
எங்க மேலெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு என்ன கோவமோ தெரியல, தேர்தலை கொண்டு வந்து கரெக்டா கோடை வெயிலா பார்த்து தேர்தலை வைக்கிறாங்கன்னு வெயிலை சுத்தி ஓட்டு வேட்டை நடத்துற அரசியல் கட்சிங்கெல்லாம் கடுப்புல இருக்க, அதை பத்தியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லைன்னு கரூர்ல பாஜக வேட்பாளரோட சேர்ந்து குச்சியை சாப்பிட்டுட்டு இருக்காரு அரசியல் கட்சி தலைவர் ஒருத்தர். அவர் யாருன்னு இப்ப பார்க்கலாம்.
இப்பொழுது ஐயா அவர்களுக்கும் வேட்பாளர்களுக்கும் வெயில் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு தொண்டன் ஐயா அவர்களை கொடுமையான வெயில் இருக்கிறது, நீங்கள் ஐஸ் சாப்பிட்டுக் கொண்டு குளுமையாக போங்கள் என்று சொல்லி ஐஸை கொடுத்திருக்கார்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
இப்பொழுது ஐயா அவர்களுக்கும் வேட்பாளர்களுக்கும் வெயில் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு தொண்டன் ஐயா அவர்களை கொடுமையான வெயில் இருக்கிறது, நீங்கள் ஐஸ் சாப்பிட்டுக் கொண்டு குளுமையாக போங்கள் என்று சொல்லி ஐஸை கொடுத்திருக்கார்.
அடாடாடாடாடாடா, என்ன வெயில், என்ன வெயில்! நூத்தி பத்து டிகிரி அம்யா. நூத்தி பத்து டிகிரி அடிச்சா ஒரு மனுஷன் எப்படி உசுர் வாழ்றது? ஒரு மழை தண்ணி பெஞ்சாவில வாழ முடியும்.
வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, அதுக்கப்புறம் இப்பதான் வராருன்னு பெரம்பலூர் பாஜக கூட்டணி வேட்பாளர் பாரிவேந்தரை நோக்கி கேட்ட முதியவரை ஐஜேகே கட்சிக்காரங்க பிடிச்சு மிரட்டி இருக்காங்க. என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம்.
பெரம்பலூர் வேட்பாளரான பாரிவேந்தர் தொகுதிக்குள்ள போற இடத்துல எல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அவரை படாத பாடுபடுத்துது. அஞ்சு வருஷமா ஏன் தொகுதிக்குள்ள வரலன்னு பல இடங்கள்ல மக்கள் கேக்குறதால அவரோட இந்திய ஜனநாயக கட்சி நிர்வாகிங்க என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு இடம் ரெண்டு இடமா இருந்தா நான் இருக்கும், ஓராயிரம் இடத்துல வாங்கி தொலைஞ்சிருக்கேன் நானு. எந்த குறுப்பா இருக்கும்?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சாதி சங்கத்தோட நிர்வாகிங்க அவர் காரு முன்னாடி கல்ல போட்டு பண்ண அலப்பறையில இருந்தே இன்னும் மீளாத நிலையில குளித்தலை அருகே உள்ள புனவாசிப்பட்டியில பிரச்சாரத்திற்கு போனாரு பாரிவேந்தர். அங்க ஒரு முதியவர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்தது, ஏன் இவ்வளவு நாள் வராம இப்ப மட்டும் வந்திருக்கீங்கன்னு கேள்வி எழுப்பினாரு. போற பக்கம் எல்லாம் இப்படி ஒருத்தர் வந்து இதே கேள்வி கேக்குறாங்களேன்னு கடுப்புல இருந்த ஐஜேகே நிர்வாகிங்க அந்த முதியவரை ஒருமையில பேசி மிரட்டாங்க.
வெற்றி பெற செய்தீர்கள், டெல்லிக்கு அனுப்பினீர்கள். அனுப்பிய நான் உங்களுக்கு என்ன செய்தேன்? எத்தனை முறை பேசினேன், எத்தனை அமைச்சர்களை பேசினேன், எத்தனை முறை பாரத பிரதமரை பிரதமரை பார்த்து பேசினேன் என்பதெல்லாம் உங்களுக்கு புத்தகமாக போட்டு வைத்திருக்கிறேன். இந்த மாதிரி புத்தகமாக போட்டு.
அப்போ அங்க இருந்த கிராம மக்கள் எல்லாம் முதியவருக்கு ஆதரவா பேசினதை பார்த்து அவங்க அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. பிரச்சாரம் தொடங்குனதுல இருந்தே இந்த மாதிரி பிரச்சனைகளை பார்த்து பழக்கப்பட்ட பாரிவேந்தர் இவ்ளோ வாக்குவாதத்துக்கு இடையேயும் தனக்கு ஆதரவா வாக்கு கேக்குறதுல குறியா இருந்தாரு.
டேய் டேய், நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் வேற எவன் அடிச்சாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்துருச்சுடா அந்த உடம்புல. அப்படி ஒரு அடிடா அது.
தேர்தல் நெருங்கிட்டதால கோடை வெயில விட தமிழ்நாட்டுல தேர்தல் களத்துல தான் அதிக அனல் அடிச்சிட்டு இருக்கு. இனி வர நாட்கள்ல நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.